நம்பிக்கை உள்ள இடத்தில் வல்லமை வளர்கின்றது. திருச்செந்தூரிலிருந்து முருகன் உனக்காக இன்று நேரடியாக கூறுகின்றேன். மிக முக்கியமான நாட்களை இனி வரும் நேரங்களில் நீ சந்திக்கப் போகின்றாய். எப்பொழுது எல்லாம் உன்னுடைய மனம் என்னை நாடி விரும்பி ஓடி வந்திருக்கின்றதோ உன்னுடைய வாழ்விற்கான அற்புதத்தை எல்லாம் இனி ஒவ்வொன்றாக நீ காணும் தருணமும் நெருங்கி வந்திருக்கின்றது. உண்மையாக அனைவரிடமும் இருக்கின்றாய். காற்றைப் போல எல்லா இடங்களிலும் நீ நிறைந்துதான் இருக்கின்றாய். உன்னை உணர்ந்து கொண்டால், புரிந்து கொண்டால் உன் மகத்தான குணத்திற்கு ஈடு இணை எதுவும் கிடையாது என்கின்ற அளவிற்கு உயரிய குணங்களை பெற்றிருக்கும் என் அன்பு குழந்தையாகிய உன்னுடைய துன்பங்கள் அனைத்தும் இன்றோடு தொலைந்துவிடும். கவலைப்படாதே. இன்பத்தை நோக்கிய உன்னுடைய வாழ்க்கை பயணத்தில் இந்த திருச்செந்தூர் முருகன் உன் வாழ்நாள் முழுக்க இருந்து உன் வாழ்விற்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் பூர்த்தி செய்து தரப்போகின்றேன். இன்றைய தினத்தில் நான் கொடுக்கின்ற இந்த வாக்கு உன் வாழ்விற்கான அற்புதங்களை முழுவதுமாக கொண்டு வந்து சேர்க்கும். மிகவும் அதிர்ஷ்டசாலியாக நீ இருப்பதால் இன்றைய தினத்தில் நான் உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன். இந்த பதிவை மட்டும் இன்றைய தினம் நீ முழுமையாக கேட்டிருப்பாயானால் உன் வாழ்க்கை மிகப்பெரிய மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை கண்டே தீரும். தனிமை என்ற ஒன்று உன்னை எந்த அளவிற்கு பாடுபடுத்தி கொண்டிருக்கின்றது என்று எனக்கு தெரியும். முடிந்தவரை உன்னுடைய நிலையை நீ தனிமையில் வைத்து கொள்ளாமல் பிறரிடம் பேசி பகிர்ந்து மகிழ்ந்து உன்னுடைய வாழ்நாட்களை நீ கொண்டு செல்ல வேண்டும். உனக்கான உற்ற துணையை, அன்பான உறவை, நேசிக்கும் மனதை நான் உன் அருகில்தான் வைத்திருக்கின்றேன். உன்னுடைய சூழ்நிலைகளை பிறர் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கும் நீயோ பிறருடைய சூழ்நிலைகளையும் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும் என்பதை மறந்துவிடக்கூடாது. உன்னை சூழ்ந்திருப்பது உன்னுடைய நிழல்தானே தவிர இருள் அல்ல. இருளோ என்று தொடர்ந்து நம் வாழ்க்கையில் இருள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது என்று எண்ணாமல் அது உன்னுடைய நிழல்தான் என்று எண்ணி நீ தொடர்ந்து நடந்து செல். ஒவ்வொரு இரவுக்கு பின்னாலும் விடியல் வரும் என்கின்ற நம்பிக்கையோடு உன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கைக்கு சக்தியாக உன் வாழ்க்கையில் உனக்கு தேவையான வல்லமைகள் அனைத்தும் கிடைத்திடும். சிலரால் சில விஷயங்களை உணர முடிவது இல்லை. ஆனால் அந்த உணர்வு என்பது ஆழமாக இருந்துவிட்டால் அங்கு புரிதல் என்பது தடைப்படாது. நீ சிந்துகின்ற கண்ணீர் உனக்கு பாடத்தை தான் கற்றுத்தந்திருக்கின்றது. அந்த வாழ்க்கையின் கண்ணீர் பல உண்மைகளை உனக்கு சொல்லிக் கொடுத்தும் இருக்கின்றது. துடைக்கும் கரமாக என் கரம் இருக்கையில் எதற்கும் நீ எப்பொழுதும் பயப்படாதே. எப்பொழுது உன்னுடைய உண்மையான குணமானது பிறருக்கு புரிய வருகின்றதோ அப்பொழுது உன் மீது இருந்த அத்தனை கரைகளும் மறைந்துவிடும். அதற்கான பொறுமை உன்னிடமும் இருக்க வேண்டும். பிரபஞ்சம் ஒரு முடிவை தரும் உன் பிரச்சனைகளுக்கு. அதுவரை சற்று அந்த தீர்வை எதிர்பார்த்து காத்திருக்க தெரிந்திருக்க வேண்டும். நீ எதிர்பார்த்தது உனக்கு இது நாள் வரை கிடைக்கவில்லை என்றால், உன்னுடைய முயற்சி வீணடிக்கப்பட்டிருந்தால் இந்த முருகனை நீ தேடி வா. உன் முயற்சியை திருவினையாக்க என்னால் முடியும். இந்த முருகனை நம்பிய உன் வாழ்க்கை நிச்சயமாக கைவிடப்படாது. கந்தனை நம்பினோர் கைவிடப்படுவது இல்லை.
என் முன்னால் வந்து நின்ற பக்தர்கள் ஓராயிரம் குறைகளோடு நின்றாலும் ஒரு நொடி பொழுதில் அந்த குறைகளை எல்லாம் போக்கி நிறைகளோடு அவர்களை வீட்டிற்கு அனுப்பி வைப்பவன் நான். என் முன்னால் வந்து நின்று உன்னுடைய குறைகளை எல்லாம் சொல்லிப்பார். அடுத்த நொடியே உன் மனம் லேசாகிவிடும். உன் வாழ்க்கையில் இருந்த பாரமெல்லாம் குறைவது போல ஒரு உணர்வு உனக்குள்ளே தோன்றிவிடும். துக்கங்களை மனதில் கொண்டு வந்து என் முன்னால் நின்றால் ஆனந்த கண்ணீரோடு தான் நீ செல்வாய். அதை தெரிந்து கொள். ஆனந்தம் பொங்கக்கூடிய வழியில் அத்தனை இன்பங்களையும் நான் உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் விருப்பங்களை நான் நிறைவேற்றி வைப்பேன். எந்த தடையும் இனி இல்லை, தடங்களும் இனி இல்லை, எல்லாம் அழிந்து விட்டது. இனிமேல் நல்லது நடக்கும்.